Welcome to Athiyaman Warrior T N P S C. இந்த வீடியோவில் தமிழ் இருக்கக்கூடிய முக்கியமான வினா விடைகள் பார்க்க போகிறோம். இது தமிழுக்கான ஃப்ரீ டெஸ்ட் தமிழ் தென்றல் பகுதி ஆறு. ஒவ்வொரு வீடியோவிலும் இருபத்தைந்து வினாக்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி நிறைய பேர் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு உங்களுடைய மார்க்ஸ் வந்து கமெண்டில் அப்டேட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதே போல் வரக்கூடிய வீடியோஸ்லேயும் வந்து உங்களுடைய மார்க் ரேங்க் வந்து அப்டேட் பண்ணுங்கள். சரிங்களா? ரெண்டாயிரத்தி ஐநூறு கொஷின்ஸ் ரெகுலராக நம்ம பார்க்க போகிறோம். நூறு வீடியோக்கள் பக்கம் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியான வீடியோக்கள் வரும்போது அடுத்தடுத்த வீடியோக்களும் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் என்ன அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். கொஷின்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் எக்ஸாம் புதுசாக படிக்கிறீங்க, உங்களுக்கான Tamil medium English medium books வேணும்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் video classes test batch join பண்ணுறவங்க இந்த கூப்பன் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கும், அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. தமிழில் வந்து தொண்ணூற்றி ஐந்து நாட்களுக்கு மேலே ஆன்சர் பண்ணுறது தமிழுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின் டெஸ்ட் ஐயாயிரம் கொஷின்ஸ் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் டெஸ்ட் இருக்கும். வேணுன்றவங்க இந்த ஆஃபர் ப்ரைஸில் யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் அதிகமான அகாடமி ஆப்பில் டேரெக்டாகவும் ஜாயின் பண்ணிக்க முடியும். ஏதாவது டவுட் இருக்குன்னா அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ கொஷின்ஸ் பார்க்கலாம். எதிர் ஒலிக்க என்பதை சேர்த்து எழுத கிடைக்கக்கூடிய சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதிரொலிக்க, எதிர் ஒலிக்க, எதிரொலிக்க, எதிர் ஒலிக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எது சரியான ஆன்சர் அப்படின்றத கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இது முதல் கேள்வி, கேள்வி எண் ஒன்று. டெக்ஸ்ட் கிளியராக இருக்குது இல்லை ஏதாவது இஷ்யூ இருக்குது அப்படின்னா கமெண்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். சரிங்களா? கிளியராக இருக்குன்னா கிளியர் மட்டும் மென்ஷன் பண்ணுங்கள். ஆப்ஷன் சி சரியான ஆன்சர், எதிரொலிக்க. அடுத்து இரண்டாவது கேள்வி, பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. மக்கள் கரந்தை பூவை சூடி செல்வது, பகைவர் நாட்டை கைப்பற்றுதல், ஆணிரைகளை மீட்டல், ஆணிரைகளை கவர்தல், பகைவரை எதிர்த்து போரிடல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மக்கள் கரந்தை பூவை சூடி செல்வது அப்படின்றது ஆணிரைகளை மீட்கக்கூடிய ஒரு நிகழ்வு. சரியா? முதல்லன்றது வெச்சி, அப்புறம் கரந்தை. அப்போ கரந்தை அப்படின்னா மீட்டல், ஆணிரைகளை மீட்டல். அடுத்து மூன்றாவது கேள்வி, கூற்று காரணம் சரியா? கூற்று பந்து உருண்டது இது தன்வினை. காரணம் எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது தன்வினை எனப்படும். கூற்று சரி, காரணம் சரி. கூற்று தவறு, காரணம் தவறு. கூற்று சரி, காரணம் தவறு. கூற்று தவறு, காரணம் சரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஷின் நம்பர் மூன்றுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஏன்னு பார்த்தீங்கன்னா பந்து உருண்டதுன்றது தன்வினை சரியானது. அதே போல் எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது தன்வினை, காரணமும் சரிதான். ஆப்ஷன் ஏ சரியான ஆன்சர். சரியா? அடுத்து கேள்வி எண் நான்கு, கூற்று என் அம்மை வந்தால் என்று மாட்டை பார்த்து திணை வலுவமைதி. சரியா? மாட்டை பார்த்து சொல்லக்கூடியது திணை வலுவமைதி. சரியா? அடுத்து காரணம், ஓப்பின் காரணமாக அக்ரிணை இங்கே மாட்டை பார்த்து கூறுவதுன்னு வந்திருக்கணும். சரியா? கூறுவது திணை வலுவமைதி. உவப்பின் காரணமாக அக்ரிணை உயர்திணையாக கொல்லப்பட்டது. கூற்று காரணம் தவறு, கூற்று சரி, காரணம் தவறு, கூற்றும் காரணமும் சரி, கூற்று தவறு, காரணம் சரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
இப்போ சரியான ஆன்சர் என்ன? நான்காவது கேள்விக்கு கூற்றும் காரணமும் சரி. என் அம்மை வந்தால் அப்படின்னு மாட்டை பார்த்து நம்ம சொல்லக்கூடியது திணை வள்ளுவம். இது அது கரெக்டாக தான் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா உவப்பை மகிழ்ச்சியின் க உவப்புனா மகிழ்ச்சி, அக்ரணி வந்து ஒரு உயர்தனியாக கொல்லப்படுது. அப்போ கூற்றும் காரணமும் சரி. நாலாவது கேள்விக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்த கேள்வி எண் ஐந்து, கூற்றும் காரணமும் பொருந்தி வருகிறதா என கண்டறிக. கூற்று தமிழ் மருத்துவத்தில் பக்க விளைவுகள் இல்லை. காரணம் மருந்து என்பதே உணவின் நீட்சியாக இருக்கிறது. கேள்வி எண் ஐந்து சரியா? கூற்று சரி, காரணம் பொருந்தவில்லை. கூற்று சரி, காரணத்துக்கு கூற்று இல்லை. கூற்றும் காரணமும் பொருந்துகிறது. கூற்றும் காரணமும் பொருந்தவில்லை. நமக்கு என்னது பொருந்தி வருகிறதான்னு கேட்டிருக்காங்க. அப்போ இது ரெண்டும் பொருந்துகிறதான்னு பார்க்கணும். கரெக்டாக தான் இருக்குது. தமிழ் மருத்துவத்தில் பக்க விளைவுகள் இல்லை, மருந்து என்பதே உணவின் நீட்சியாக இருக்கிறது. அப்போ கூற்றும் காரணமும் பொருந்துகிறது. ஆப்ஷன் சி சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி எண் ஆறு, கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்கு சரியான விடையை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆயிரம் யானைகளை போரில் வென்ற அரசனுக்கு பாடப்படுவது இலக்கிய வகை பரணி. ஆனை ஆயிரம் அமரிட வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி என்பது பரணியின் இலக்கணம். விலக்கியம் தொன்னூற்றாறு சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று. அரசர்கள் இருவருக்கு இடையே போரில் தோற்ற அரசனது நாட்டின் பெயரால் பரணி பாடப்பெறும். போருக்குரிய தெய்வமாக காளியை கருதுவர். பரணி இலக்கியங்களுள் மிகச் சிறந்தது கலிங்கத்து பரணி. போரில் குலோத்துங்க மன்னனிடம் கலிங்க நாட்டு மன்னன் தோற்று போனான். அதனால் கலிங்கத்து பரணி என பெயர் சூட்டப்பட்டது. இந்த நூல் சயம்கண்டாரால் பாடப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆயிரம் யானைகளை போரில் வென்ற அரசனுக்கு பாடக்கூடிய இலக்கிய வகை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இலக்கிய வகை எது? Option B Bharani. அடுத்து கேள்வி எண் ஏழு, போருக்குரிய தெய்வமாக டேஸ் கருதுவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. போருக்குரிய தெய்வமாக எதை கருதுவோம்? காளி தெய்வத்தை கருதுவோம். Option D. அடுத்த கேள்வி எண் எட்டு, அமர் அப்படின்றதுக்கான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அமர் அப்படின்றதுக்கான பொருள் என்ன? போர். அமர்னா போர். சரியா? சமர்னாலையும் போர் தான், சமர் அப்படின்னாலும் போர் தான். அடுத்த கேள்வி எண் ஒன்பது, பரணி இலக்கியம் யாரால் இயற்றப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. Thiruvalluvar, Ilangovadigal, Bharathiyar, Sayam Kondar. Option D Sayam Kondar. Bharani இலக்கியம் யாரால் இயற்றப்பட்டது? சயம் கொண்டார். அடுத்த கேள்வி எண் பத்து. சரியா? தூசு, துகிர், வெறுக்கை, நொடை, பவளம், பட்டு, விலை, செல்வம் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக மேட்ச் பண்ணி பாருங்க. தூசுனா என்னது? பட்டு. துகிர்னா பவளம், வெறுக்கைனா செல்வம், நொடைனா விலை. அப்போ ஆப்ஷன் டி சரியான answer, two one four three. சரியா? அடுத்த கேள்வி எண் பதினொன்று, பின்வரும் தொடரில் இருக்கக்கூடிய பிழையை திருத்தி எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது ஒரு இனிய பாடல். என்ன வரும் பாருங்க. அது ஒரு இனிய பாடல் வருமா? ஒரு இனிய பாடல் பாடப்படுகிறது வருமா? அஃது ஒரு இனிய பாடல் வருமா? ஒரு இனிய பாடல் வருமா? ஆப்ஷன் சி அஃது ஓர் இனிய பாடல். ஆப்ஷன் சி சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி எண் பன்னெண்டு, அடைப்புக்குள் இருக்கக்கூடிய சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. குடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? தகுந்த இடத்தில் சேர்க்க. தோசை, தண்ணீர், கடலை மிட்டாய், சோறு. ஸோ எது வரும்? தண்ணீர் தான் நம்ம குடிக்க முடியும். ஆப்ஷன் பி தண்ணீர் குடி, இதுதான் சரியான ஆன்சர். அடுத்து கேள்வி எண் பதிமூன்று, அடைப்புக்குள் இருக்கக்கூடிய சொல்லை ஏற்ற இடத்தில் நிரப்புக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மண்டா அப்படின்றது நடு திராவிட மொழியா, வட திராவிட மொழியா, தென் திராவிட மொழியா, சீன திபெத்திய மொழியா? மண்டா அப்படின்றது என்னது? நடு திராவிட மொழி. அப்போ ஆப்ஷன் ஏ சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி எண் பதினான்கு, பொருத்தமான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடுக்க. தீயினால் சுடப்பட்டவர்கள் கூட பிழைத்து கொள்ள முடியும், டேஸ் பெரியவர்களுக்கு தீங்கு செய்தவர் தப்ப முடியாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தீயினால் சுடப்பட்டவர் கூட பிழைத்து கொள்ள முடியும், டேஸ் பெரியவர்களுக்கு தீங்கு செய்தவர் தப்ப முடியாது அப்படின்னா ஆனால் வரணும். ஆனால் பெரியவர்களுக்கு தீங்கு செய்தவர்கள் தப்ப முடியாது. ஆப்ஷன் டி சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி எண் பதினைந்து, சரியான இணைப்புச் சொல்லை தெரிவு செய்க. மலேயாவில் இருக்கக்கூடிய ஐ மீன் உள்ள தமிழர்களின் ரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது என்று சர்ச்சில் கூறினார். டேஸ் நேதாஜி இந்த தமிழனும் தான் ஆங்கிலேயர்களை அழிக்கும் என்று பதில் கூறினார். அப்ப ஆகவே, அதனால், அவ்வாறு, அதற்கு என்ன ஆன்சர் வரும்? ஆப்ஷன் டி அதற்கு. ஏன்னா ஒரு நிகழ்வு நடக்குது, அதுக்கு அதற்கு நேதாஜி இந்த தமிழன் தான் ஆங்கிலேயர்களை அழிக்கும் என்று பதில் கூறினார். அடுத்த கேள்வி எண் பதினாறு, பொருத்தமான இணையை தேர்வு செய்க. அவன் வந்தான், அவள் வருகிறாள், அது வந்தது, நீ வந்தாய். இறந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம், எதிர்காலம். பொருத்தமான இணை எது பாருங்க. அவன் வந்தான் இறந்த காலம். ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். அவன் வந்தான் இறந்த காலம் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி எண் பதினேழு, அடைப்புள் இருக்கக்கூடிய சொல்லை நிகழ்காலமாக மாற்றுக. நடத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் இப்போது பாடம் நடத்துகிறார், ஆசிரியர் நேற்று பாடம் நடத்துகிறார், ஆசிரியர் நாளை பாடம் நடத்துகிறார், ஆசிரியர் நாளை பாடம் நடத்தினார். எது கரெக்டான ஆன்சர்? நடத்துகிறார் இப்போது அப்படின்னா நிகழ்காலம். நிகழ்காலத்தில் என்ன வரணும்? நடத்துகிறார். நடத்துகிறார் தான் எல்லாத்தையும் கொடுத்துரு. நிகழ்காலத்தில் எது? இப்போது. ஆப்ஷன் ஏ சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி எண் பதினெட்டு, பொருத்தமான சொல்லை சேர்த்து புதிய சொல் உருவாக்குக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தேன் அப்படின்னா என்ன வரணும்? மலையா, விளக்கா, மணியா, விலங்கா? தேன், மலை அப்படின்றதான் புதிய சொல்லாக இருக்க முடியும், வேற எதுவும் மேட்ச் ஆகலை. அடுத்த கேள்வி எண் பத்தொன்பது, பிழையான இணையை தேர்வு செய்க. நாகை பட்டினம், செங்கல்புரம், உதகை மண்டலம், பட்டுக்கோட்டை. பிழையான இணைன்னு கேட்டிருக்காங்க, சரியானன்னு கேட்கல.
பிழையான இணை எது? செங்கல்புரம்ன்றது தான் பிழையானது. மீதி எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. செங்கல்புரம்ன்றது பிழையானது, செங்கல்பட்டுன்றது சரியானது. அப்போ நமக்கு பிழையான இணை தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஆப்ஷன் பி சரியான ஆன்சர். அடுத்து கேள்வி எண் இருபது, பேச்சு வழக்கிற்கு இணையான எழுத்து வழக்கை தெரிவு செய்க. எங்கிருந்து வர்றீங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எங்கே இருந்து வருகிறீர்கள், எங்கே இருந்து வர்றீர்கள், எங்கிருந்து வாரீர், எங்கிருந்து வருகிறீர்கள். எழுத்து வழக்கு தான் நமக்கு கேட்குறாங்க. எழுத்து வழக்கு பேச்சு வழக்கு இல்லாமல் இருக்கணும். எங்கிருந்து தப்பு, எங்கே இருந்து வர்றீங்க தப்பு, எங்கிருந்து வா தப்பு. அப்போ எங்கிருந்து வருகிறீர்கள், ஆப்ஷன் டி தான் எழுத்து வழக்கு. அடுத்த கேள்வி எண் இருபத்தி ஒன்று, பொருத்தமான நூலினை தெரிவு செய். மருந்தே ஆயினும் விருந்தொடு உண் என்ற வரி இடம்பெறக்கூடிய நூல் எதுன்னு கேட்குறாங்க. குறுந்தொகை, கொன்றைவேந்தன், புறநானூறு, தொல்காப்பியம். மருந்தே ஆயினும் விருந்தொடு உண் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு சரியான ஆன்சர் என்னது? கொன்றை வேந்தன். மருந்தே ஆயினும் விருந்தொடு உண் அப்படின்றது கொன்றை வேந்தன். யாருடைய நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஔவையார் அவர்களுடைய நூல். சரியா? அடுத்த கேள்வி எண் இருபத்தி இரண்டு, மன்னார்குடியின் மருவு கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மன்னார்குடியின் மருவு, மந்தை, மஞ்சை, மன்னார், மன்னை. மன்னார்குடி என்னன்னு சொல்லுவோம்? மன்னை அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டு சொல்லி நான் மன்னார்குடி மன்னை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த கேள்வி எண் இருபத்தி மூன்று, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களில் பொருந்தியது எது அப்படின்னு கேட்குறாங்க. பொக்கிஷம், சாஸ்தி, விஸ்தாரம், சிங்காரம், செல்வம், குறைவு, குறுகிய பரப்பு, கோரம். பொக்கிஷம் அப்படின்னா என்னது? செல்வம். சாஸ்தி நமக்கு ச பிறமொழி சொற்கள் இணையான தமிழ் சொற்களில் பொருந்தியதுன்னு தான் கேட்குறாங்க. முதல்ல இருக்கிறதே கரெக்டாக மேட்ச் ஆயிடுச்சு. பொக்கிஷம் அப்படின்னா என்னது? செல்வம் அப்படின்னு அர்த்தம். சரியா? மீதி எல்லாமே தப்பாக இருக்குது. சரியா? அடுத்து கேள்வி எண் இருபத்தி நான்கு, ரேஷ்னல் அப்படின்ற சொல்லுக்கு இணையான கலைச்சொல் எதுன்னு கேட்குறாங்க. ரேஷ்னல் அப்படின்ற சொல்லுக்கு இணையான கலைச்சொல் எது அப்படின்னு கேட்குறாங்க. சீர்திருத்தம், பகுத்தறிவு, நேர்மை, தத்துவம். பகுத்தறிவு அப்படின்றதான் சரியான ஆன்சர். சரியா? கேள்வி எண் இருபத்தி நாலு, ஒரு கொஸ்டின் மிஸ் பண்ணிட்டோம். அந்த ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த இது பார்த்தோம் இல்லையா, பேராகிராஃப் கொடுத்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றாறு பிரிக்கக்கூடிய முறை என்ன அப்படின்றத ஆன்சர் பண்ணுங்க. ஆப்ஷன் ஏ தொண்ணூறு கூட்டல் ஆறு, ஆப்ஷன் பி தொன் கூட்டல் ஆறு, ஆப்ஷன் சி தொள்ளாயிரம் கூட்டல் ஆறு, ஆப்ஷன் டி தொல் கூட்டல் ஆறு. சரியான ஆன்சர் என்ன பாருங்க. ஆப்ஷன் ஏ தொண்ணூறு கூட்டல் ஆறு, தொண்ணூறு கூட்டல் ஆறு, இதுதான் சரியான ஆன்சர். தொண்ணூற்றாறு அப்படி தான் வரும். ஆப்ஷன் ஏ சரியான ஆன்சர். ஸோ இருபத்தைந்து வினாக்கள் பார்த்துருக்கோம். நீங்கள் எவ்வளோ கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படின்றத கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். புதுசாக பேட்ச் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா online test batch, video classes, home test பேட்ச்க்கு offer இருக்கும். இந்த கூப்பன் யூஸ் பண்ணிக்கோங்க. ஹோம் டெஸ்ட் பேட்ச் அடுத்த ஃபைவ் டேஸ்க்கு ஆயிரத்தி எட்நூறுவா அப்படின்ற ப்ரைஸில் இருக்கும். இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் அதிகமான அகாடமி ஆப்பில் வந்து டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். புக்ஸ் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரியா? ஏதாவது டவுட் இருக்குன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் தமிழ் தென்றல் பகுதி ஏழு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.